அந்த மகளிர் தொகையை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சந்தோஷம், அதாவது எனக்கு உள்ள கவலைகள் அத்தனையும் போயிடுச்சு. இந்த மகளிர் தொகை ஒரு ஆயிரம் ஏறினது பத்தாயிரம் ஏறினது மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் சந்தோஷம். அந்த மகளிர் தொகை இல்லைன்னா என் குடும்பமே இல்லைங்கிறது மாதிரி தான் இன்னைக்கு நிலைமைக்கு இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த மகளிர் தொகையை வச்சு நான் அன்றாட உழைக்கிற கூலி வந்து எனக்கு வீட்டுக்கு வராது. நூறு ரூபாய்க்கு உழைப்பேன், முந்நூறு ரூபாய்க்கு உழைப்பேன், இரநூறு ரூபாய்க்கு உழைப்பேன். ஆனா அந்த கூலி வந்து பத்து நாள் கழிச்சு தான் அவங்க வந்து எனக்கு கொடுப்பாங்க. அப்ப அந்த பத்து நாள் நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிறது மாதிரி நான் யோசிப்பேன். அப்ப இந்த மகளிர் தொகையை வச்சு நம்ம ஏதாவது வாழ்வாதாரத்தை உண்டாக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி கூலி வேலையிலேயே நம்ம இருந்தோம்னா ஒன்றும் செட் ஆகாது. இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்து நானே உண்டு பண்ணிக்கிட்டேன். அப்ப வந்து அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு ரெண்டே ரெண்டு கோழி வாங்கினேன். கோழி வந்து நல்லா பெரிய கோழி, நாட்டுக்கோழி, முட்டை கோழியா வாங்கினேன். அப்ப அந்த முட்டை கோழியை வச்சு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே ஒரு நாலு நாள் கழிச்சு முட்டை இட்டுருச்சு கோழி. அந்த முட்டையை கொண்டு போய் என்னுடைய சூழ்நிலையை சொன்னா, ஆனா கண்ணீர் வந்துடும், கண்ணீர் இந்த இடத்துல விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இது அந்த முட்டையை கொண்டு போய் ஒருத்தட்ட கொடுத்தேன். முட்டை வாங்கிக்கிறீங்களா? ஆனா நல்லா வசதியான ஃபேமிலி, முட்டை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கையில நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லையில எவ்வளவு? இருபது ரூபா. அப்ப பத்து முட்டை எவ்வளவு? இரநூறுவா. இரநூறுவா. சரி இரநூறுவா தாரேன் கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அந்த இரநூறுவா ஏன் நான் வாங்கிட்டு வரேன்? அந்த இரநூறுவா வந்து எனக்கு முத முத இந்த மகளிர் உரிமை தொகைனால அந்த இரநூறுவா வந்துச்சு அந்த மாசம். அப்ப ஆயிரம் ரூபா பிளஸ் இரநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு அன்னைக்கு வருமானம். உழைச்சது குடும்ப செலவு போக ஒரு ஆயிரம் ரூபா எல்லாம் போட்டு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினேன். ஆட்டுக்குட்டி வாங்கினா நம்ம நல்லா வளர்த்தோம்னா ஒரு பதினஞ்சாயிரம் வரும். அப்ப நம்ம வந்து பதினஞ்சாயிரத்தை கண்ணால பார்க்கலாம், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், புள்ள கேட்கும், ஒரு ஐயாயிரத்துக்கு எங்க போறது, பத்தாயிரத்துக்கு எங்க போறது அப்படிங்கறத மாதிரி ஆடு வாங்கினேன். ஆடு வாங்கி நல்லா ஹெல்த்தியா வளர்த்து ரெண்டு ஆடு வாங்கினேன். அதாவது மூணு கிலோல ரெண்டு ஆடு வாங்கினேன். அந்த காசுல ரெண்டு ஆட்டையும் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு வித்தேன். போன ஜனவரி மாசம் ஒரு ஆடு வாங்கினேன், ஜூன் மாசம் வித்தேன். எவ்வளவு? பத்தாயிரத்துக்கு வித்தேன். அந்த பத்தாயிரத்தை என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன். இதை கணக்கு பண்ணி நான் வளர்த்தேன். ஸ்கூல் ஃபீஸ் கட்டானே நம்ம உள்ள எல்லா பிள்ளையும் மாதிரி படிக்கணும், ஸ்கூல்ல போய் எந்திரிச்சு நின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அதை கொடுத்துட்டு அந்த பத்தாயிரம் இந்த மகளே கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். சந்தோஷமா அது கொண்டுட்டு போச்சு.